ஆசிரியைக்கு அன்பு கடிதம். என் வாழ்வில் மறக்க முடியாத ஆசிரியை நீங்கள்தான். ஏனோ கோபங்கள், நீங்கள் என் தவறை மற்றவர் முன் சுட்டிக்காட்டிய பொழுது. உங்களை பார்த்தாலே வெறுப்பு. இப்பொழுது நினைத்தால் வருகிறது சிரிப்பு. என்னை தட்டி கொடுத்து நீண்ட நாட்கள் படிக்க வேண்டியதை எல்லாம் நான் நிராகரித்த பொழுதும் குறுகிய காலத்தில் புரியாததை புரிய வைத்த நீங்கள்தான். பொக்கிஷமாய் நினைக்கும் ஆசிரியைகளில் நீங்களும் ஒருவர். கல்வி ஒருவரின் தலையெழுத்தை மாற்றும் சிறந்த வன்முறையில்லா ஆயுதம் என புரிய வைத்த பெருமைக்குரியவர்கள். மீண்டும் உங்களை பார்ப்பேனோ என நினைத்த காலங்களும் உண்டு. உங்களை மீண்டும் பார்த்த தருணம் பல வண்ண வண்ண பட்டாம்பூச்சிகள் மனதில் பறந்த தருணம் மகிழ்ச்சி தருணம். இன்று வளமாய் நலமாய் உள்ளேன். எனக்கு பிடித்த உலகில் சில தூர பயணங்கள் நீங்கள் தந்த நம்பிக்கையில் வெற்றி கனியை பறிக்க காரணமாய் இருந்தது. விழுந்தாலும் பரவாயில்லை, யார் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் பரவாயில்லை, எழ வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உன் ஆழ் மனதில் இருந்தால் எழுவாய் சூரியனாய், அலையாய், நகர்வாய் மேகமாய், மின்னுவாய் மின்னலாய், உன் வெற்றிக்கு இயற்கை இயற்கையே கைத்தட்டும் இடியாய், இன்முகத்தோடு மகிழ்வாய் நிம்மதியாய் உங்கள் வாழ்க்கை பயணம் செல்ல உங்களை நேசிக்கும் உங்கள் பழைய மாணவி.